ஆசிய கோப்பை டி டுவெண்டி தொடர் வர செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்துல தொடங்க போகுது. அபுதாபி மற்றும் துபாயில நடக்கிற இந்த தொடர்ல மொத்தம் பத்தொன்பது போட்டிகள் நடக்கவும் இருக்கு. ஏ பிரிவுல India, Pakistan, United Arab Emirates, Oman அணிகளும், பி பிரிவுல ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் அணிகளும் இருக்கு. எல்லாரும் எதிர்பார்க்கிற இந்தியா பாகிஸ்தான் போட்டி செப்டம்பர் பதினான்காம் தேதி நடக்கவும் போகுது. கடைசியா செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இறுதி போட்டி நடக்க போகுது. இந்த நிலையில ஆசிய கோப்பையில விளையாட இருக்க இந்திய அணி இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல suryakumar yadhav, சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சிவம் தூபே, அக்ஷர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், சஞ்சு சாம்சன், ஹர்ஷித் ராணா, ரிங்கு சிங் இவங்கெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த அணிக்கு suryakumar yadhav கேப்டனாகவும் சுப்மன் கில் வைஸ் கேப்டனாகவும் இருக்கவும் போறாங்க. அடுத்ததா அபிஷேக் சர்மா, சுப்மன் கில்லும் தான் ஓபனிங்ல இறங்குவாங்கன்னு சொல்லப்படுது. suryakumar yadhav, திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், ஹர்திக் பாண்டியா இவங்கெல்லாம் இந்திய அணியின் மிடில் ஆர்டருக்கு ரொம்பவே பலமா இருப்பாங்கன்னு நம்பப்படுது. அடுத்ததா சஞ்சு சாம்சன் தான் விக்கெட் கீப்பரா செயல்படுவார்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்துல சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரா அக்ஷர் பட்டேல் இருப்பாரு. ஹர்திக் பாண்டியாவுக்கு பேக்கப்பா சிவம் துபே இருப்பார்னு சொல்றாங்க. சுழற்பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் இருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலர் பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரீத் பும்ரா, அர்ஷ்தீப் சிங் இருக்காங்க. பேக்கப்பா ஹர்ஷித் ராணாவும் இருக்கவும் போறாரு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஜெய்ஸ்வால், ஸ்ரேயஸ் ஐயர், குருணால் பாண்டியா, பிரசித் கிருஷ்ணா இவங்கெல்லாம் டீம்ல இடம் பெறாம போயிருக்காங்க. சிராஜுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி வாஷிங்டன் சுந்தரும் வாய்ப்பை இழந்திருக்காரு. நீங்க பெரிதும் எதிர்பார்த்த ஒருத்தர் டீம்ல இல்லாம போயிருக்காரா? அவரோட பேரை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.